வணக்கம். நம்ம இப்போ ஈரோடு மாவட்டம் கொடுமுடி ஒன்றியத்துக்குட்பட்ட கொல்லங்கோயில் பேரூராட்சியில் தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். கடந்த 3 ஆண்டுகள் கடந்து, அதாவது 3.75 ஆண்டுகள் கடந்து 4வது ஆண்டில் பேரூராட்சி நிர்வாகம் மற்றும் கவுன்சிலர்களோட நிர்வாகம் பயணம் செய்துட்ருக்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய பேரூராட்சி தலைவர் வந்து பார்த்திங்கன்னா திரு பூ சந்திரசேகரன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேரூராட்சியில் தலைவராக இருக்கிறார். அந்த தலைவர் இந்த பேரூராட்சியில் வந்து என்னென்ன நலத்திட்டங்களை செஞ்சிருக்கிறார், அவர் பதவியேற்றதுக்கப்புறம் இந்த கொல்லங்கோயில் பேரூராட்சியில் என்னென்ன நலத்திட்டங்கள் செய்துள்ளார் என்பதை குறித்து அவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம்.
வணக்கங்க. ஈரோடு மாவட்டம் கொடுமுடி மேற்கொன்றியம் கொல்லங்கோயில் பேரூராட்சியில் தலைவராக இருக்கேன்னாங்க பூ சந்திரசேகர். நான் எங்களுடைய முதலமைச்சருடைய ஆட்சி சிறப்பான ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்குது தமிழ்நாட்டில். அதே போல் வந்து நம்மளுடைய கொல்லங்கோயில் பேரூராட்சியும் வந்து நாங்கள் சிறப்பாக வந்து வழி நடத்திக்கிட்டு இருக்கிற முதலமைச்சருடைய பேர் ஆதரவோட, எங்களுடைய துணை முதலமைச்சருடைய ஆதரவு, அண்ணன் வீட்டு வசதித்துறை அமைச்சர் அண்ணன் முத்துசாமி அண்ணனுடைய மிகப்பெரிய ஆதரவு எங்களுக்கு, எங்களுடைய MP KE Prakash அவருடைய ஆதரவு, எங்களுடைய ஒன்றிய செயலாளர் ப. நடராஜன் இவர்களுடைய பேர் ஆதரவோட எங்களுடைய கொல்லங்கோயிலில் வந்து எல்லா பணிகளுமே சிறப்பாக நடந்துகிட்டு இருக்குதுங்க. நான் அந்த பதவியேற்று வந்து இப்போ 3.75 வருடம் முடிஞ்சு 4வது வருஷத்தில் போயிட்டுருக்குறோம். இது வரைக்கும் மக்களுக்கு வந்து எண்ணற்ற நலத்திட்ட பணிகள் வந்து நாங்கள் நிறையா செஞ்சுருக்கிறோம். இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா குடிநீர் வசதிகள், சாக்கடை வசதிகள், தெரு லைட்டு, மக்களுக்கு வந்து அத்தியாவசியமாக தேவைப்பட்டது அத்தனையுமே பூர்த்தி செஞ்சு கொடுத்துருக்குறோம். குடிநீர் வசதின்னு பார்த்தா வந்து அம்பேத்கர் நகரில் ஒரு 1 லட்சம் லிட்டர் டேங்கர், வள்ளியம்பாளைய காலனிக்கு வந்து ஒரு 30,000 லிட்டர் டேங்கு, கலைஞர் நகரில் வந்து ஒரு 30,000 டேங்கு, இதெல்லாம் குடிநீர் வசதிக்கோசரம் விஸ்தரம் செஞ்சு கொடுத்துருக்குறோம். அதுபோக வந்து ரோடு, தார் ரோடெல்லாம் ரோடு போயிருந்தது. அதில் ரோடெல்லாம் பூரா வேளாங்கட்டு வலசையிலேருந்து வள்ளியம்பாளையம் வரைக்கும் ஒரு ரோடு, பச்சைக்காரன் வலசையிலேருந்து களிப்பாளத்து வரைக்கும் ஒரு ரோடு, இப்படி தாண்டாம்பாளத்தில் ரோடு இப்படி செஞ்சு கொடுத்தோமுங்க. மோளவாளத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப நாளாகவே வந்து உள்ள இந்த காங்கிரீட் ரோடு இல்லாமல் இருந்தது அந்த ஊரே பூரா. இப்போ அது பூராமே வந்து முழுசாக நாங்கள் முழுசாக மக்களுக்காக காங்கிரீட் ரோடு போட்டு கொடுத்துட்டோம். தாண்டாம்பாளத்தில் வந்து எல்லா பக்கமே தார் சாலைன்னு மக்களுக்கு வந்து போக்குவரத்துக்கோசரம் வந்து எந்த இடத்துலையும் ஒரு சின்ன இடைஞ்சல் கூட இல்லாமல் எல்லா பக்கம் நாங்கள் ரோடு வசதி செஞ்சு கொடுத்துட்டோம். ஒரு 75 வேலை முடித்து கொடுத்துருக்குறோம். அப்புறம் இந்த வாரச்சந்தை வந்து ரொம்ப நாளாக வந்து அப்படியே இது மாதிரி சுமாராக கடந்தது. அதுக்கு வந்து ஒரு 1.5 கோடி ரூபா இதில் வந்து ஒரு 130 கடைகள் இருக்கிற மாதிரி வந்து பெரிய லெவலில் அதை கட்டி வேலையை முடிச்சிட்டோம். இங்கே சமுதாய கூடம் ஒன்று இருக்குது, அதுக்கும் வந்து சாப்பிட்ற வசதி இல்லாமல் இருந்தது. அதுவும் வந்து ஒரு ஹால் மாதிரி கட்டி அது மக்களுக்கோசரம் அது வேலை செஞ்சு கொடுத்துருக்குறோம். இப்படி வந்து எண்ணற்ற வேலைகள் வந்து நிறைய செஞ்சு கொடுத்துருக்குறோம். காங்கிரீட் சாலை, குடிநீர் வசதிகள், பொது கழிப்பிடம், இதெல்லாம் மக்களுக்கு எது எது தேவை அத்தியாவசிய செஞ்சு கொடுத்தோம். அப்புறம் மாணவர்களுக்கோசரம் பெரியவர்களுக்கோசரம் வந்து நூலகம் கேட்டாங்கன்னு சொல்லி தாண்டாம்பலத்தில் ஒரு நூலகம், கன்சமலத்தில் ஒரு நூலகம் வந்து முழுசாக வந்து கட்டி கொடுத்து வேலை முடிஞ்சு அதெல்லாம் சிறப்பாக போயிட்டு இருக்குதுங்க. இதே மாதிரிப்படி வந்து பைப் லைன் வேலை மக்களுக்கு வந்து அத்தியாவசியமாக தேவைப்படுற அத்தனையும் பண்ணி கொடுத்தோம். இப்போ ஹைஸ்கூலுக்கு வந்து தாண்டம்பாளையம் ஹைஸ்கூலில் ஒரு 700 குழந்தைங்க படிக்கிறாங்க, +2 வரைக்கும் இருக்குது. அதுக்கு கிளாஸ் ரூம் கேட்டாங்கன்ட்டு நம்ம அமைச்சர்கிட்ட சொல்லி வந்து ஒரு 6 கிளாஸ் ரூம் வந்து ஒரு 90 லட்சம் ரூபா எஸ்டிமேட்டில் வந்து இப்போ அது வேலை முடியும் தருவாயில் இருக்குது. அந்த வேலையும் சிறப்பாக செஞ்சு கொடுத்துருக்குறோம். மற்றபடி வந்து இப்போ நம்ம பஞ்சாயத்து பொறுத்த வரைக்கும் வந்து பொதுமக்களுக்கு வந்து என்ன வேலையாக இருந்தாலும் அன்றாட வந்து என்ன பணி இருந்தாலும் வந்து அதுக்கு சிறப்பாக செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். இப்போ இனிமேல் வந்து கேட்டிருக்கிற வேலையை வந்து நாங்கள் வந்து இங்கே ஒரு மின் மயானம் ஒன்று கேட்டிருக்கிறோம். அது கூடிய விரைவில் வந்துடும்னு சொல்லி அதுக்கு உண்டான பணிகள்லாம் போயிட்டுருக்குது. மற்றபடி வந்து இன்னும் புதுசாக வேலையெல்லாம் வந்து நிறையா வந்து கேட்டிருக்கிறோம். ரோடு வந்து இந்த விவசாயிகளுக்கோசரம் வந்து காலனி இருக்கிற பக்கம் விவசாயிகள்லாம் அதிகமாக இருக்கிற பக்கமெல்லாம் வந்து இந்த வாய்க்கால் கரையில எல்லாம் வந்து ரோடு இருந்தால் பரவாயில்லைன்னு பொதுமக்களை கேட்குறாங்க. அது ஒரு 9 கிலோமீட்டருக்கு வந்து நாங்கள் அதெல்லாம் அளந்தெல்லாம் ரெடி பண்ணியிருக்கிறோம். அந்த பர்மிஷன் வந்த உடனே வந்து அதுவும் வேறு வாய்க்கால் மெட்லேயும் வந்து என்ன விவசாய விளைபொருள்லாம் எடுத்துகிட்டு வர்றாங்க. அதெல்லாம் வாரத்துக்கெல்லாம் வந்து போகிற வாய்க்கால் குழியும் குண்டுமா இருக்குன்னு தார் சாலை கேட்குறாங்கன்ட்டு அதையும் விரைவில் செஞ்சு கொடுத்துருவோம். இந்த மாதிரி வந்து பேரூராட்சிக்கு வந்து அத்தியாவசியமாக வந்து நாங்கள் வந்து இப்போ நாங்கள் பணியை வேலையை வந்து ஆரம்பித்து 4 வருஷம் ஆகுது பதவி ஏற்று. இந்த 4 வருஷத்தில் வந்து எந்த ஒரு சின்ன பிரச்சனையும் இல்லாத பேரூராட்சி வந்து சிறப்பாக கொண்டு போயிட்டுருக்குறோம். இது போகங்க மற்றும் வந்து கழிப்பழத்தில் வந்து அருந்ததிய மக்கள் வந்து ஒரு 100 குடும்பம் இருக்கிறாங்க. அவங்க வந்து எங்களுக்கு ஒரு சமுதாய கூடம் கேட்டாங்கன்ட்டு இப்போ ஒரு 50 லட்சம் ரூபா மதிப்பீட்டில் வந்து இப்போ ஒரு சமுதாய கூடம் வேலையாகிட்டு இருக்குதுங்க. அது வேலை இப்போ முடியும் தருவாயில் இருக்குது, அதுவும் வேலையாகிட்டு இருக்குதுங்க. அதை முடித்த உடனே வந்து இப்போ ஒரு 25 வருஷமாக வந்து கழிவுநீர் வந்து கன்சாமலத்துலேருந்து வெளியில் கொண்டு வரக்க வழி இல்லாதே இருந்ததுங்க இவ்வளோ நாளாக. நாங்கள் இப்போ அதுக்கு ஒரு தனியாக ஒரு ஸ்கீம் மாதிரி போட்டு கொஞ்சம் பெரிய லெவலில் வேலை செஞ்சு அந்த தண்ணி பூரா கொண்டு வந்து இப்போ ஸ்கூலு பக்கத்தில் வீட்டை சுற்றி வந்துமே ஒரு 2 அடி தண்ணி எப்போவுமே இருந்துக்கிட்டு வந்து அதை வெளியே கொண்டு வர முடியாதே சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தோம். அதை முழுசாக வந்து இப்போ அது வெளியில் எடுத்துகிட்டு வர்ற மாதிரி எல்லாம் முடிவு பண்ணி வெளியில் கொண்டு வந்துட்டோமுங்க. அது இப்போ அது மக்கள் மத்தியில் அது ஒரு பெரிய வரவேற்பு அது எங்களுக்கு அது வந்து கிடச்சிருக்குதுங்க. அதே மாதிரி இங்கே ஒரு கொல்லங்கோயில் வந்து கிறிஸ்டின் குடும்பம் வந்து ஒரு 150 வீடு இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு இடுகாடு ஒன்று இருக்குதுங்க அங்கேருந்து பக்கத்தில். அது ஒரு பள்ளத்தை தாண்டி போகிறது வந்து அவங்க அந்த மக்கள் வந்து ஒரு 20 வருஷமாக அந்த பள்ளத்தில் இறங்கி இறங்கி மேலே சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அது வந்து நாங்கள் வந்ததையும் வந்து அவங்களுக்கு ஒரு பாலம் மாதிரி போட்டு கொடுத்து அந்த மக்களுக்கும் வந்து அந்த வசதியும் சிறப்பாக செஞ்சு கொடுத்தோம். அது போக வந்து கிராம மக்கள் வந்து நான் தினசரி காலையில் 10 மணிக்கு ஆஃபீஸுக்கு வந்துட்டு மக்களுக்கு வந்து என்ன குறை என்னென்னு யார் வந்து எது சொன்னாலுமே நாங்கள் உடனுக்குடன் வந்து அந்த வேலையை செஞ்சு கொடுத்து லைட் எரியலைன்னு சொன்னாலும் சரி, குடிநீர் வசதி கேட்டாலும் சரி, இது வரைக்கும் வந்து மக்கள் வந்து எங்களை எந்த ஒரு குறையுமே சொல்லாத அளவுக்கு வந்து சிறப்பாக நாங்கள் பஞ்சாயத்து கொண்டு போயிட்டுருக்குறோமுங்க. வணக்கம்.